ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங்கே வெளியில் போகிறோன்னு சொல்லி நான் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்படி நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாண மண்டபத்தில் நிறைய போட்டிகள்லாம் லேடிஸ்க்கு வச்சாங்க. அங்கே எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் சமைச்சு கொண்டு வந்த ஃபுட்டை வந்து ஒருத்தர் டேஸ்ட் பார்த்துட்டு எது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிற ஒரு போட்டி தான் ஃபஸ்ட்டு நடந்தது. ஆனால் நான் எந்த ஃபுட்டுமே நான் சமைச்சு கொண்டு போகல. நான் வந்து ஜஸ்ட்டு வாட்சிங் மட்டும் பண்ணேன். என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க பார்ப்போன்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஃபுட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்காங்களோ அதுக்கு முன்னாடி அவங்க பேர், அவங்க செஞ்ச ஃபுட்டை ஒரு ஒயிட் பேப்பரில் ஒயிட் ஷீட்டில் எழுதி போட்டுருவாங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வகையான ஸ்வீட்டும் ஒரு பத்து வகையான வெஜ்ஜு, பத்து வகையான நான்வெஜ்ஜு செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு அறுபது லேடிஸ் வந்து அதில் இது பண்ணாங்க. அவங்கவுங்க கண் கொண்டு வந்ததுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒயிட் ஷீட்டில் அந்த கா வீடியோவில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி போட்டு பீட்ரூட் அல்வா, சோள பணியாரம் இந்த மாதிரி அவங்கவுங்க போட்டு வச்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த போட்டி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே நடந்தது. அப்புறம் எல்லாம் கீழே வந்துட்டோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லேடிஸ்க்குமே மெழுகுவர்த்தி ஏற்றுற போட்டி. இதில் லேடிஸ் நிறையா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காண்டி எட்டு எட்டு பேராக வச்சு எட்டு எட்டு பேர்லேயும் ஒரே குச்சியில் மூணு மெழுகுத்திரியை ஏற்றி நிற்க வைக்கணும். அதுதான் வந்து போட்டி. அந்த போட்டி நடந்தது. எட்டு எட்டு பேராக வச்சதுனால கிட்டத்தட்ட கொஞ்சம் போட்டி வந்து கொஞ்சம் லாங்காகவே போச்சு. நான் அவ்வளோலாம் வீடியோ எடுக்கல. நம்மளுக்கு வீடியோ லென்த்தாக போனால் யாரும் பார்க்க மாட்டாங்களே, அதனால் ஷா ஷார்ட்டாக தான் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். அந்த எட்டு எட்டு பேராக ஒரு அஞ்சு எட்டு பேரில் வச்சு அந்த அஞ்சு பேர்லேருந்து ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அந்த மாதிரி வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. அப்படி தான் இந்த போட்டி நடந்தது. இந்த மெழுகுதிரி போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா த்ரில்லிங்காக இருந்தது. சூப்பராக நல்லா எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நிறைய பேர் அதில் சேர்ந்துக்கிட்டாங்க. பார்க்க நல்லா, அதாவது டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன போட்டின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் சேர் போட்டி, ஜென்ஸ்காண்டி மியூசிக்கல் சேர் போட்டி நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாட்டு போட்டு சினிமா பாட்டு போட்டு சூப்பர் சூப்பர் பாட்டு சாங்காக போட்டாங்க. அதுவுமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். எல்லாம் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக பொழுது போனதே தெரியாமல் அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது முடிஞ்ச வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கான மியூசிக்கல் சேர் போட்டி நடந்தது. அதுவும் முடிஞ்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெமன் அண்ட் ஸ்பூன் அந்த போட்டி நடந்தது. இதில் வந்து இந்த லாஸ்ட்டில் கோடு போட்ட சேரி, அந்த ஸ்கை ப்ளூ கலர் சே எல்லோ கலர் ஷாலுக்கு முன்னாடி நிற்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டேன். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். செப்பலை கழட்டி போட்டு போனோம். இந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு பார்த்தீங்களா, செப்பலை கழட்டுங்க கழட்டுங்கன்னு சொல்லிட்டு. அது எனக்கு அப்போயில தெரியலை, ஏதோ சொல்லிட்டு போகிறாருன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது செப்பலை கழட்டி போட்டால் தான் வேகமாக நடக்க முடியும்னு சொல்லிட்டு நான் செப்பலோடு போனேன். அதனால் லெமன் அண்ட் ஸ்பூனில் என்னால் வின் பண்ண முடியலை. ஃபோர்த்தாக வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுக்கு தான் வந்து ப்ரைஸுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, தோல்வியும் வெற்றியின் முதல் படி அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு மனசை தேத்திட்டு அப்புறம் வந்து உட்காந்து பார்த்தோம். இந்த லெமன் அண்ட் ஸ்பூனுமே பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு பேராக தான் வச்சு அதில் வந்து ஒரு எட்டு அந்த எட்டு எட்டு பேர்லேயும் ஒரு எட்டு பேரை செலக்ட் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு பார்த்து அப்படி தான் ப்ரைஸ் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லெமன் அண்ட் ஸ்பூன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பால் விளையாடுற போட்டி நடந்தது. அதில் நான் போய் கலந்துக்கிட்டேன். அது எங்கள் வீட்டுக்காரர் சார் வீடியோ எடுக்கலை. நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்கலை, அதனால் அந்த வீடியோ என்னால் போட முடியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் பதினோரு மணிக்கு அந்த மண்டபத்துக்குள்ளே போனோம். ஆனால் மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு மூன்றரை இந்த போட்டியெல்லாம் முடிஞ்சோடனே அவங்கவுங்க கொண்டு வந்த ஃபுட்டை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. நாங்கள் போனது கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேர் இருக்கும். எண்பது பேருக்குமே வந்து அந்த அறுபது பேர் கொண்டு வந்த ஃபுட்டு வந்து, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அஞ்சு கிலோ பத்து கிலோ பிரியாணிலாம் பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் லேடி கொண்டு வந்திருந்தாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் சாப்பிட்லாம், அவ்வளோ பிரியாணி சமைச்சு கொண்டு வந்தாங்க. பாயாசம்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பக்கெட்டில் கேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய குண்டா குண்டான்லாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. இல்லை இவங்க உண்மைக்குனே நம்மளுக்கு சா இதுக்கு தான் கொண்டு வந்தாங்களா? இப்போ நடக்குது பார்த்திங்கன்னா இதுதான் இந்த மியூசிக்கல் சேர் போட்டி. இதில் வந்து லேடிஸ்க்கு நடந்தது, ஜென்ஸுக்கு முடிஞ்சோடனே லேடிஸ்க்கு நடந்தது. லேடிஸை வந்து ரெண்டு வகையாக பிரித்து வச்சுருந்தாங்க. நாற்பது வயசுக்கு முன்னாடி உள்ளவங்க, நாற்பது வயசுக்கு பின்னாடி உள்ளவங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரித்து இந்த போட்டி நடந்தது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பொழுது வந்து எங்களுக்கு இவ்வளோ நல்லா போச்சு, ஜாலியாக இருந்தது. Okay friends, okay bye.